ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
தமிழ்நாட்டில் ஜோதிர்லிங்க தலமாக விளங்குவது ராமேஸ்வரம். இந்த ராமேஸ்வரத்தில் பிறந்து பாம்பனில் வளர்ந்து முருகப்பெருமான் அருளை இந்த உலகில் பரப்ப வந்த ஞானி பாம்பன் சுவாமிகள். இந்த சுவாமிகள் இளம் வயதிலேயே முருகப்பெருமானை தியானம் செய்து முருகப்பெருமான் மீது ஆறா காதல் கொண்டு விளங்கினார். அது மட்டுமல்ல, நமது உடல் இறைவன் உறையும் ஆலயம் என்று உணர்ந்து கொண்டார். பொதுவாக எல்லா மனிதரிடமும் ஒரு துர்நாற்றம் வீசும். நம்ம எத்தனை சென்ட்டு போட்டாலும், எத்தனை பவுடர் போட்டாலும், எவ்வளவு வாசனாதி திரவியங்கள் தடவினாலும் அந்த துர்நாற்றம் விலகாது. இந்த துர்நாற்றம் வருவதற்கு காரணம் என்ன என்று யோசனை செய்த சுவாமிகள், ஈரேழு பதினாலு லோகத்தையும் படைத்து காத்து ரட்சிக்கின்ற முருகப்பெருமான் உரைகின்ற இந்த ஆலயமாக விளங்கக்கூடிய உடம்பில்
துர்நாற்றம் வீசுவதற்கு
என்ன காரணம் என்று பலவாறு ஆய்ந்து அறிந்தார். ஆம் நண்பர்களே, உப்பு, புளி, காரம் இது மூன்றையும் நீக்கினால் நம் உடலில் துர்நாற்றம் வீசாது என்பதை கண்டறிந்தார். அதனால் இளம் வயதிலேயே இது மூன்றையும் நீக்கிய உணவை சுவாமிகள் உண்டு வந்தார். அந்த சுவாமிகள் சென்னையில் சில காலம் வதிந்தார். அவர் வைத்தியநாத தெருவில் வசிக்கக்கூடிய குமரானந்தம் அம்மையார் என்பவர்கள் இல்லத்தில் சில காலம் தங்கியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழு அன்று லிங்கிச்செட்டி தெருவில் இருந்து தமது இருப்பிடமான வைத்தியநாத முதலி தெருவிற்கு வருவதற்காக தம்புச்செட்டி தெரு, மண்ணடி தெரு சந்திப்பில் சுவாமிகள் சென்று கொண்டிருந்தார். அப்போது வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி ஒரு குதிரை வண்டி சென்று கொண்டிருந்தது. எதிர்பாராத விதமாக அந்த குதிரை வண்டியின் வலிமையான இரும்பிலான சக்கரம் சுவாமிகள் மீது மோதி சுவாமிகள் கீழே விழுந்து அவரது இடது காலில் அந்த சக்கரமானது ஏறி சுவாமிகளின்
இடது கணுக்கால் எலும்பு
உடைந்தது. இரத்தம் பெருக்கெடுத்தது. கூடியிருந்த மக்கள் குதிரை வண்டியினால் கீழே தள்ளப்பட்ட சுவாமிகளை நோக்கி அருகில் சென்று, எலும்பு முறிவையும் குருதி பெருக்கத்தையும் கண்டு அஞ்சி, ஐயா, இந்த நிலையில் தாங்கள் மருத்துவமனைக்கு செல்வது நன்மை பயக்கும், உங்களை அழைத்துச் செல்லலாமா என்று வினவினர். சுவாமிகள், நீங்கள் நினைப்பது போல் எது வேண்டுமானாலும் செய்யுங்கள் என்று கண்களை மூடி முருகப்பெருமானை தியானம் செய்தார். கூடியிருந்தோர் சுவாமிகளை வேறு குதிரை வண்டியின் மூலமாக அருகே இருந்த அரசு பொது மருத்துவமனை ஜிஹெச் அழைத்துச் சென்றனர். அங்கு சிறிது நேரத்தில் மூன்று அடுக்குகள் கொண்ட பொது மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தனர். மன்றோ வார்டு என்ற பெயருடைய பகுதியில்
பதினொன்றாம்
என்னுடைய இடத்தில் சுவாமிகளுக்கு சிகிச்சை ஆரம்பமானது. இதற்கிடையில் சுவாமிகளை தெரிந்தவர்கள் பலர் மருத்துவமனையில் வந்து விசாரித்தனர். சுவாமிகளின் சீடரான சுப்பிரமணியதாசர் மனைவியுடன் விரைந்து வந்தார். சுப்பிரமணியதாசரும் அவரது மனைவியும் கண்ணீர் விட்டு அழுதனர். மருத்துவமனையின் மருத்துவர்கள் சுவாமிகள் வயதானவர் என்பதாலும் உப்பு நீக்கிய உணவு உண்டவர் என்பதாலும் எலும்பு கூடுதல் கடினம், முறிந்த காலை துண்டித்தலே முறை என்றனர். உலகம் உய்வதற்காக உயிர்கள் உடல் உபாதைகள் நீங்கிட Shanmuga Kavasam பாடியவர் சுவாமிகள். இதை உணர்ந்த சுவாமிகளின் பக்தர்கள், குறிப்பாக சின்னசாமி ஜோசியர் எனப்படும் சுப்பிரமணியதாசர், சிவசங்கர தம்பிரான், ஞானசாகர முதலியார் போன்றோர் சுவாமிகளின் கால் குணமடைய சுவாமிகளே எழுதிய Shanmuga Kavasam பாராயணம் செய்யத் தொடங்கினர். இதில் சின்னசாமி ஜோதிடர் என்னும் சுப்பிரமணியதாசர் உறுதியுடன் ஓதினார். இச்செயலை சுவாமிகளே அல்லிக்கேணியான் மா உரம் கொடு நீடு வழங்கினன் என்று அசோகச்சாலவாசத்திலே குறிப்பிடுகிறார். பக்தர்கள், சீடர்கள் என பலரும் Shanmuga Kavasam பாராயணம் செய்தனர். சின்னசாமி ஜோதிடர் பாராயணம் செய்கிற போது எட்டாவது பாடலான ஏரகத் தேவன் என் தாள் இரு முழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க என்று பாராயணம் செய்கிற போது முறிந்த காலின் பிளவு பெரிதாகாமல் இருக்க இரண்டு வேல்களின் இலையலகுகள் பொருத்தி பூட்டப்பட்டும் மற்றொரு வேல்முனை தாங்கி நிறுத்தப்பட்டும் இருப்பதை கண்ணெதிரே காணும் பேறு பெற்றார். இந்த அரிய வேல் காட்சியை சுவாமிகள் கால் குணமாகும் வரை நாள்தோறும் கண்டு மகிழ்ந்தார்.
திருவல்லிக்கேணி வாழ்ந்த சின்னசாமி ஜோதிடர்.
கால் முறிவு ஏற்பட்ட பதினோராம் நாள் மார்கழி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் வளர்பிறை பிரதமை திதியும் பூராட நட்சத்திரமும் கூடிய இரவில்.
சுவாமிகள் மேற்கு திசையிலிருந்து களிப்போடு தோகையை விரித்து ஆடும் இரண்டு மயில்களை கண்டார். இரண்டு மயில்களும் பொன்னிறம் காட்டும் பச்சை நிறத்துடன் காட்சியளித்தன. சுவாமிகள் இருகரங்களையும் சிரசின் மேல் குவித்து வணங்கினார். திருவருளின் அருட்காட்சி கண்ட சுவாமிகள் அழுது கண்ணீர் பெருக்கினார். மயில் காட்சியை மனதில் நினைத்து வாடும் சுவாமிகள் மகிழும் வண்ணம் முருகப்பெருமான் ஒரு குழந்தை வடிவு கொண்டு சுவாமிகளின் தலையணை மீது கால் நீட்டி காட்சி கொடுத்தான். இந்த அரிய காட்சியை கண்ட சுவாமிகள் அருளை உணர்ந்த நிலையில் அத்திருவுருவம் உடனே மறைந்தது. மறுநாள் பாம்பன் சுவாமிகள் கால் முறிவை எக்ஸ்ரே படம் எடுத்து பார்த்தனர் மருத்துவர்கள். அதிசயம்! ஆம், குமார பரமேஸ்வரனின் அருளால் உடைந்த எலும்பு கூடி வருவது கண்டு அதிசயித்தனர். இன்னும் பதினைந்து நாட்கள் மருத்துவமனையிலேயே இரு, கால் புண் முழுவதும் ஆறிவிடும் என்ற வாக்கு சுவாமிகளின் செவிகளில் விழுந்தது. மருத்துவமனையில் உயர் அதிகாரியாக பணிபுரிந்த வெள்ளைக்கார பெண்மணி, ஐயா, உப்பை நீக்கிய உணவு உண்ணும் உங்களுக்கு இந்த வயதில் எலும்பு கூடியது பெரும் வியப்புக்கு உரிய ஒன்று, what a wonder என்று கூறி மகிழ்ந்தார். சுவாமிகள் முருகனின் கட்டளைப்படி பதினைந்து நாட்கள் மருத்துவமனையிலேயே இருந்து கால் புண் ஆறிய பிறகு மருத்துவமனையை விட்டு வெளியேறினார். குமரானந்தம் அம்மையார் இல்லத்திற்கு சென்றார். மயில் காட்சி அளித்த இந்த நாளை மயூர வாகன சேவன விழாவாக கொண்டாட வேண்டும் என்று பாம்பன் சுவாமிகள் விரும்பினார். இந்த விழாவை வருடந்தோறும் பாம்பன் சுவாமி பக்தர்கள் மயூர வாகன சேவன விழாவாக கடந்த நூறு ஆண்டுகளாக கொண்டாடி வருகின்றனர்.
நாமும் இந்த மயூர வாகன சேவன விழாவை பதினொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நூறாவது விழாவாக கொண்டாடி மகிழ்வோம். பாம்பன் குமரகுருதாஸ் சுவாமிகளின் குருவருளையும் குமார பரமேஸ்வரனின் திருவருளையும் பெற்று மகிழ்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.